நாள் நிச்சயமாக ஒரு கருப்பு நாள் என்றே சொல்ல வேண்டும். ஒரு கருப்பு எம்ஜிஆர் என்று எல்லாராலும் புகழப்படும் ஒரு எட்டாவது வள்ளல் விஜயகாந்த். இல்லை என்று சொல்லாமல் ஏழைகளுக்கு வாரி வழங்கிய ஒரு வள்ளல் விஜயகாந்த். அவரை ஒரு முறையாவது கண்டுவிட மாட்டோமா என்று மக்கள் வெள்ளம். எங்கு பார்த்தாலும் மக்கள் தலைகள் தங்கப்பேழையில் துயில் கொண்டிருக்கும். தன் தலைவன் எழுந்து வந்துவிட மாட்டானா என்று ஏக்கத்தில் மக்கள் கூட்டம் அலைமோதுகிறது. ஒரு முறையாவது உன்னை பார்த்துவிட மாட்டோமா என்று மக்கள் காத்திருக்கிறார்கள். வரலாறு காணாத ஒரு மனிதன் விஜயகாந்த். தன் வீட்டிற்கு வரும் நபர்களுக்கு உணவளித்து பின்புதான் அவர் பேசுவார். சினிமா படப்பிடிப்பில் கூட எல்லாருக்கும் ஒரே சரி சமமான உலங்கு உணவு வழங்கியது விஜயகாந்தை தவிர வேறு யாராலும் இருக்க முடியாது. ஹார்லிக்ஸ் என்றால் கடைநிலை ஊழியனுக்கும் ஹார்லிக்ஸ் தான். அவருக்கு கரிசோறு என்றால் எல்லாருக்கும் கரிசோறு தான். மக்கள் செய்வதறியாது தடுமாறி நிற்கிறார்கள். இதுபோல ஒரு பிறவி இன்னொரு முறை காண முடியாது என்று கலங்கி நிற்கிறார்கள். அரசியலில், சினிமாவில் மட்டுமல்லாது அரசியலிலும் கோலோச்சியவர் விஜயகாந்த். கல்வி நிறுவனங்களில் கொரோனா காலகட்டத்தில் கொரோனாவால் இறந்தவர்களை புதைப்பதற்கு இடம் இல்லை, எரித்துதான் ஆக வேண்டும் என்று கூறிய காலகட்டத்தில் என்னுடைய கல்லூரி தோட்டத்தில் கொரோனா நோயாளிகளை அடக்கம் செய்யுங்கள் என்று கூறிய ஒரே மனிதன் விஜயகாந்த். ஏழை எளியவர்களுக்கு தன் கொடுப்பது யாருக்கும் தெரியாமல் கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்கள் விஜயகாந்த். எங்கு பார்த்தாலும் மக்கள் கூட்டம் அலைமோதுகிறது. விஜயகாந்த் மட்டும் ஆரோக்கியமாக இருந்து இருந்தால் தமிழ்நாட்டில் இன்று அவர்தான் முதலமைச்சர் என்று கூறினால் அது மிகையாகாது. கோயம்பேடு விஜயகாந்த் கல்யாண மண்டபம் முன் குமிழி இருக்கும் மக்கள், ரவுண்டானா அந்த பாலத்திற்கு மேல் எங்கு பார்த்தாலும் தலைகள், எங்கு பார்த்தாலும் கூட்டம். இது ஆரம்ப நிலை கூட்டம் தான். தென் மாவட்டங்களில் இருந்து மக்கள் கூட்டம் அலை அலையாக பேருந்துகளில் வந்து கொண்டிருப்பதாக ஒரு தகவல் கூறுகிறது. நிச்சயமாக இது ஒரு வரலாற்று நிகழ்வு என்றே கூற வேண்டும். விஜயகாந்த் கொடி கம்பத்தில் அரை கம்பத்தில் கட்சி கொடி பறக்கிறது நாம் பார்க்க முடிகிறது. எங்கு பார்த்தாலும் கூட்டம் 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 என்றே அலைமோதுகிறது. நூற்றி ஐம்பது படங்களுக்கு மேல் நடித்தவர் விஜயகாந்த். அவர் படங்களில் விஜயகாந்த் இறந்ததை ஒட்டி படப்பிடிப்புகள் ரத்து செய்யப்பட்டன. படப்பிடிப்பு தளங்களிலும் அவருடைய படத்தை வைத்து அஞ்சலி செலுத்தும் நிகழ்வை இங்கு காண முடிகிறது. இது ஒரு டிவி சீரியலில் இந்த காட்சி, அவருடைய புகைப்படத்திற்கு அஞ்சலி செலுத்துகிறார்கள். எல்லோருக்கும் பிடித்த ஒரு மாமனிதன். நாளை மாலை நான்கு முப்பது மணிக்கு அவர் உடல் அடக்கம் செய்யப்படுவதாக தகவல்கள் வெளியாகி வருகின்றன. சக்திவேல் தொலைக்காட்சி தொடர் நடக்கும் இடத்தில் ப தொலைக்காட்சி தொடரை இன்று ரத்து செய்துவிட்டு விஜயகாந்த் அவர்களுக்காக அவரை புகைப்படத்தை வைத்து எல்லோரும் அஞ்சலி செலுத்திய காட்சியைத்தான் நீங்கள் இங்கு கண்டு கொண்டிருக்கிறீர்கள். எதிரிகளே இல்லாத ஒரு மனிதன் என்றால் அது விஜயகாந்தை தவிர வேறு யாராகவும் இருக்க முடியாது. சினிமாவிலும் சரி, அரசியலிலும் சரி, தனக்காக ஒரு தனி பாணியை வைத்து முன்னேறியவர் விஜயகாந்த். படப்பிடிப்பு தலைமை ஸ்தம்பித்து போய் இருக்கிறது. படப்பிடி இன்றைய படப்பிடிப்புகள் ரத்து செய்ய பட்டனர்.